படித்ததில் பிடித்த கதை, தம்பதிகளின் மனநிலை, ஒரு சுவாரஸ்யமான சிறுகதை. கேட்கலாமா? நான் உங்க பிளைட்டோட ரெகுலர் கஸ்டமருங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல எனக்கு 14ஆம் நம்பர் சீட்டையும் என்னுடைய மனைவிக்கு 27ஆம் நம்பர் சீட்டையும் ஒதுக்கி இருக்கீங்களே. பக்கத்து பக்கத்து சீட்டா இருந்தா மாத்தி கொடுத்துருங்க. ரிசப்ஷன் கவுண்டரில் இருந்த அந்த விமான நிறுவன பணிப்பெண்ணிடம் முதியவர் பவ்யமாக சொன்னார். சாரி சார், இன்னைக்கு முகூர்த்த நாள், அதனால டிக்கெட் எல்லாமே அட்வான்ஸா புக்கிங் ஆயிடுச்சு. அவைலபிளா இருக்கிற சீட்டை மட்டும்தான் எங்களால உங்களுக்கு தர முடியும். இப்போ விமானத்துல நீங்களும் உங்க மனைவியும் அடுத்தடுத்த சீட்ல உட்கார்ந்துட்டு வர்ற மாதிரி எங்களால அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியாது. விமான நிறுவன பணிப்பெண் புன்னகை மாறாமல் காந்த குரலில் பதில் சொன்னாள். அதை கேட்ட பெரியவரின் முகம் சிவந்து போயிற்று. பக்கத்தில் சோகமாய் நின்று கொண்டிருந்த மனைவியை பார்த்துவிட்டு மீண்டும் அந்த பணிப்பெண்ணிடம் பேசினார். உனக்கு கல்யாணம் ஆகாததால தம்பதிகளோட மனநிலை என்னன்னு உனக்கு தெரியல. உண்மையிலேயே ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிற தம்பதியரா இருந்தா எங்க போனாலும் இணை பிரியாம இருக்கத்தான் விரும்புவாங்க. நான் என்னோட மனைவியை பிரிஞ்சு ஒரு நொடி கூட இருந்ததில்ல. 6 மணி நேர பயணம். நாங்க தனித்தனியா உட்கார்ந்துட்டு வந்தா எப்படி எங்களால பொழுத கழிக்க முடியும்? காதலிக்கும் போது அவ பேசுறத எப்படி கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சனோ அதே நினப்புதான் இன்னும் எனக்கு இருக்கு. இன்னைக்கு உங்க மூலம் ஒரு மோசமான அனுபவத்தை நான் சந்திச்சிருக்கேன். தனியா உட்கார்ந்துட்டு வர்றப்போ என்னுடைய மனைவிய எப்படி சமாதானப்படுத்த போறேன்னே தெரியல எனக்கு. அந்த விமான நிறுவன பணிப்பெண் எதுவும் பேச முடியாமல் தலை குனிந்து நின்று கொண்டிருந்தாள். பக்கத்தில் நின்றிருந்த மனைவியிடம் மெதுவாகச் சொன்னார் அந்த பெரியவர். உன்னோட பக்கத்துல உட்கார்ந்து பயணம் பண்ண முடியலேங்கிறத நினைக்கிற போது துக்கம் என் தொண்டை அடைக்குதுமா. அடுத்த தடவை வேற பிளைட்ல பயணம் பண்ணுவோம். இந்த ஒரு தடவை எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ டார்லிங். சோகமாய் தலையை அசைத்த அவரின் மனைவி விமானத்தில் ஏறுவதற்கு உள்ளே சென்றாள். மீண்டும் அந்த விமான நிறுவன பணிப்பெண்ணிடம் வந்த பெரியவர் அவளுடைய காதுகளுக்குள் கிசுகிசுத்தார். அந்த 2 கால டெரரோட 6 மணி நேரம் பயணம் பண்ண வேண்டியிருக்குமேன்னு என்னுடைய ஈரக்கொலை எல்லாம் நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. நல்ல வேளையா நீ சீட்டை வேற வேற இடத்துல மாத்தி போட்டு எனக்கு அருமையான நிம்மதியை கொடுத்திருக்கீங்க. அவ பேச ஆரம்பிச்சா நிப்பாட்டவே மாட்டா. 2 காதலியும் ஓட்ட விழுந்து அது வழியா உங்க ஏரோப்ளேனே போயிட்டு வந்துரும். நீங்க செஞ்சிருக்கிற இந்த உதவிக்கு எப்படி கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. இந்த வசதியை பண்ணி கொடுத்திருக்கிற உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா நான் எவ்வளவு பணம் தரணும் என்று சந்தோஷத்தோடு கேட்டார். அதே சந்தோஷமாய் பேண்ட் பாக்கெட்டுக்குள் கையை விட்டு பர்ஸை எடுத்தார். இல்ல, பர்ஸ் எடுக்க வேண்டாங்க என்பது போல கையால் சைகை காட்டிவிட்டு அந்த பணிப்பெண்ணும் பதிலுக்கு அவரது காதுகளுக்குள் கிசுகிசுத்தாள். இந்த வசதியை பண்ணி கொடுத்ததுக்கு நீங்க எதுவும் பணம் தர வேண்டாம் சார். நான் நிம்மதியா பயணம் செய்யணும்னு சொல்லி அந்த வசதிக்கு உண்டான பணத்தை ஏற்கனவே உங்க மனைவி எனக்கு கொடுத்துட்டாங்க என்றார் அந்த பணிப்பெண். Ladies are always clever than men.